பொதுவாக வளர்பிறை அப்படின்னு சொன்னாலே நன்கு செல்வ செழிப்பான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் யார் ஒருவர் தெய்வ வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் செல்வங்க தேயாது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த வகையில் ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த வளர்பிறை நாளில் செவ்வாய்க்கிழமையில் மகாலட்சுமியை எப்படி வழிபட்டால் செல்வங்கள் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கை ஓடுற மாதிரி வந்து கை கூடாமல் தள்ளி போய்கொண்டே இருக்குதா? அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாசத்துல வளர்ப்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்பவே விசேஷமான நாளாகும். இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமியை வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலுமே அது பலிக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்களோட மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள், ஆசைகள், கனவுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஆவணி வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் மகாலட்சுமியை இப்படி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்களானது நிச்சயமாக விரைவில் நிறைவேறுங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறையில் செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுடைய வீட்டை அதிகாலையிலேயே எந்திரிச்சு நீங்கள் சுத்த பத்தமாக கழுவி விட வேணுங்க. அதே போல் உங்கள் வீட்டு பூஜை அறையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்கள், விக்கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேணும். அதுக்கு பின்னாடி இப்போ படத்துக்கும் விக்கிரகத்துக்கும் மஞ்சள், சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு பின்னாடி மலர்களால் அதை அலங்காரம் செய்ய வேணுங்க. மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி செம்பு, பித்தளை இல்லைன்னா வெள்ளி கலசம் ஒன்றை வைக்க வேணும். கலசத்தில் சுத்தமான தண்ணீர் ஊற்ற வேணும். அதில் துளசி இலையை நீங்கள் போட வேணும். அதோடு கொஞ்சம் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போன்றவற்றை நீங்கள் அந்த தண்ணியோடு சேர்க்க வேணும். அதற்கு பிறகு மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மற்றும் கிராம்பு சேர்த்து கட்டிய மாலையை நீங்கள் மகாலட்சுமியுடைய திருவுருவ படத்துக்கு போட வேணும். கிராம்பு, ஏலக்காய் மாலை மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்ததாகும். இந்த மாலையை நீங்கள் போடுவதால் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த திருமண தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும். உங்கள் வீட்டில் சுபகாரியமானது நடைபெறுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில் செல்வ வளத்து அதிகரிக்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாலையை நீங்கள் மகாலட்சுமிக்கு அணிவிச்சிங்கன்னா அந்த பிரச்சனையானது நீங்கிவிடும். அதே போல் தாமரை மலர் படைத்து மகாலட்சுமியை வழிபடுபவங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னாலும் செல்வங்களும் பணமும் தேடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் செந்தாமரை மலர் இல்லைன்னா வெண்தாமரை மலரை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி படத்துக்கு வைத்து பூஜை செய்ய வேணும். காயத்ரி மந்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். நெய்வேத்தியம் படைக்க இனிப்பான பிரசாத பொருட்களை நீங்கள் தயார் செய்து நீங்கள் படைத்து வழிபாடு செய்ய வேணும். நீங்கள் படைக்கக்கூடிய பிரசாதம் கற்கண்டா கூட இருக்கலாம். அது ரொம்பவே சிறப்பானது, நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதற்கு பின்னாடி ஒரு மஞ்சள் துணியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போன்றவற்றை வைத்து அதோடு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து அதை முடிச்சு போட்டு வைக்க வேணும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீர வேணும். புதுசாக தொழில் தொடங்குவது நல்லபடியாக அமைய வேணும். பண வரத்து அதிகரிக்க வேணும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க வேணும் என்று நீங்கள் எந்த வகையில் பணத்தை தேடுகிறீர்களோ அதனை மனதார பிரார்த்தனை செய்து இந்த முடிச்சை நீங்கள் போட வேணும். ஆவணி மாத வளர்பிற செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமியை வேண்டி வழிபட்டு இப்படி முடிச்சு போட்டு வைங்க. உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்க. நிச்சயமாக மகாலட்சுமி அந்த பிரார்த்தனையை உடனடியாக நிறைவேற்றி வைப்பாள் என்பது ஐதீகமாகும். அடுத்த செவ்வாய்க்கிழமையில அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் உண்டியல்ல கொண்டுட்டு போய் அந்த முடிச்சு நீங்கள் போட்டு வந்துருங்க. மங்களகரமான பொருட்கள் எல்லாத்துலேயுமே லட்சுமி தாய் குடியிருப்பாள் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட மங்களகரமான பொருட்கள் நம்முடைய வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் அப்படி குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான எல்லோருடைய வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு மங்கள பொருள் என்றால் அதுதான் குங்குமச்சிமிழ். குங்குமச்சிமிழ் இல்லாத வீடே இருக்கவே முடியாதுங்க. அப்படியே இல்லைன்னா கூட முதல்ல குங்குமச்சிமிழை வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. குங்குமச்சிமிழில் இருக்கும் இடத்துல லட்சுமி தாய் குடியிருப்பா அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி பல வகையான பொருட்களை குடியிருக்கிறாங்க என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொருள் எது அப்படின்னு பார்த்தோம்னா குங்குமச்சிமிழ் தான். உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக குங்குமச்சிமிழ் நீங்கள் வைத்திருக்க வேணும். அந்த குங்குமச்சிமிழில் கொஞ்சமாவது குங்குமம் இருக்க வேணும். வெறும் குங்குமச்சிமிழாக இருக்கக்கூடாதுங்க. இந்த குங்குமம் என்பது தாளம்பூ குங்குமம் இருப்பது இன்னுமே சிறப்பானதாகும். அதுலேயும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கோ அல்லது அம்பிகைக்கோ அர்ச்சனை செய்த குங்குமத்தை அதில் வைத்து நீங்கள் தினமும் நெற்றியில் வைத்து கொண்டீங்கன்னா அதனுடைய பலன் இன்னுமே அதிகமாக இருக்குங்க. அர்ச்சனை செய்த குங்குமம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மிக எளிமையான முறையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த குங்குமச்சிமிழ் வெள்ளி, தங்கம் இல்லைன்னா தேக்கு மரத்தால் செய்யப்பட்டதாக இருக்க வேணும். இதில் வாசனை மிகுந்த தாளம்பூ குங்குமத்தை போட்டு வைக்க வேணும். அதற்கு பிறகு அதற்குள்ள வெள்ளி இல்லைன்னா தங்க நாணயம் இருந்துச்சுன்னா அதை போடலாங்க.
தங்கம் வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு ரூபாய் நாணயத்தை கூட அந்த குங்குமச்சிமிழுக்குள்ளே போட்டு வைக்கலாம். அதற்கு பிறகு உங்களுடைய கையில் வைத்து கொண்டு வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தபடி நீங்கள் உட்கார்ந்து மகாலட்சுமி தாயாருடைய போற்றிகளை நூற்றி எட்டு முறை சொல்ல வேணும். எனக்கு எந்த ஒரு போற்றிகளும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியும் சொல்ல முடியாதவங்க ஓம் ஹிம் மகாலட்சுமி நமக என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுவது ரொம்பவே நல்லது. நூற்றி எட்டு முறை சொல்ல நேரமில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பதினாலு முறை கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி நீங்கள் சொல்லி முடித்த பின்னாடி இதில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து உங்களுடைய நெற்றியில் நீங்கள் வைக்க வேணும். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த காரியமானது வெற்றி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குங்குமச்சிமிழை வைத்து இப்படி எளிமையான முறையில் மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுங்க. மகாலட்சுமி வழிபாடு பார்த்திங்கன்னா செல்வத்தையும் செழிப்பையும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய லட்சுமி தேவியை வழிபடக்கூடிய முறையாகும். உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வைத்து அதற்கு பின்னாடி மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். அதற்கு பிறகு நறுமணம் தரக்கூடிய ஊதுபத்தியை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணும். வெள்ளிக்கிழமை நாளில் இல்லைன்னா சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கனகதாரா ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது இன்னும் சிறப்பானதாகும். அன்றைய நாளில் துளசி மாலை சாற்றுவதும் பசுக்களுக்கு உணவு கொடுப்பதும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவதும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. நாம் இப்படி மகாலட்சுமி தாயை வழிபடுவதால் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. ஆரோக்கியமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒளியும் கிடைக்கும். மகிழ்ச்சியும் மன அமைதியும் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து விடுங்க. மகாலட்சுமி தாய் தாமரை பூவில் வாசம் செய்யக்கூடியவள், சித்தி புத்தி யோகம் முத்திய அருளக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே மகாலட்சுமி தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரணி, சந்திரா என்ற வேறு பெயர்களும் இருக்குது. லக்ஷ்மிக்கு பிரியமான பூ செவ்வந்தி பூ என்று சொல்லக்கூடிய சாமந்தி பூ ஆகுங்க. மேலுமே நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் சதுர்த்தி நாளில் நெல்லிக்காயை நம்முடைய உணவில் சேர்த்து கொண்டோம்னா ஏகாதசி விரதத்தின் பலன் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. ஆதிசங்கருக்கு துவாதசி என்று நெல்லிக்கனியை தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி லட்சுமி அருளால் பெரும் செல்வம் கிடைக்கச் செய்தார் என்றும் சொல்லலாங்க. மகாலட்சுமி தாயை பார்த்தீங்கன்னா பசுவோட பின்புறத்துல வாசம் செய்கிறாங்க.
இதனால் கோவில்களில் காலையில் கோ பூஜை செய்த பின்னாடி தரிசனமானது ஆரம்பமாகுது. இந்த பதிவில் ஆவணி மாத வளர்பிறை செவ்வாய்க்கிழமை நாளில் மகாலட்சுமி தாயை எப்படி வழிபாடு செய்ய வேணும், என்ன தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.